ஒரு மனைவி போனா என்ன, இன்னொரு மனைவி தர்றோம் என்றும் விர்ச்சுவல் மனைவியை இழந்து வாடும் ஜப்பான் கணவர் என்றும் சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறார். ஜப்பானில் பிரபலமான வொக்காலாய்ட் கதாபாத்திரமான ஆட்சுனே மிக்குவை மணந்த ஹக்கினோவின் கதை தொழில்நுட்பம் மற்றும் மனித உறவுகளின் எதிர்காலம் பற்றிய கேள்விகளை எழுப்புகிறது. அதாவது சாப்ட்வேர் மாறியதால் தொழில்நுட்ப கோளாறில் விர்ச்சுவல் மனைவியை இழந்து தவித்து வருகிறார் ஜப்பானிய இளைஞர் ஹகின்கோ. புதுமணவை தருவதாக கூறிய தொழில்நுட்ப நிறுவனம் ஜப்பானில் கேட் பாக்ஸ் எனும் தொழில்நுட்ப நிறுவனம் ஆட்சுனே மிக்கு எனும் பதினாறு வயது விர்ச்சுவல் பெண் கதாபாத்திரத்தை உருவாக்கியது. இது ஒரு புகழ்பெற்ற ஜப்பானிய வெக்லாய்ட் குரல் சிந்தரைசர் கதாபாத்திரம். இது ஒரு கற்பனை பாடகி கிரிப்டன் என்ற நிறுவனம் உருவாக்கியது. மிக்கு ஒரு விர்ச்சுவல் யூனிட் ஆக இருப்பதால் உண்மையில் மனிதர் அல்ல. ஆனால் அவள் குரல் வெக்லாய்ட் சாஃப்ட்வேரின் மூலம் உருவாக்கப்பட்டு பல பாடல்களையும் பாடும். மிக மிக முக்கிய அழகு நீண்ட கால நீர முடி மற்றும் ஸ்கூல் யூனிஃபார்ம் போன்ற உடை மற்றும் டிஜிட்டல் கலை பாணியில் சித்தரிக்கப்பட்டது. இது ஜப்பான் மற்றும் உலகம் முழுவதும் பிரபலமானது. பல மிக்கு கான்சர்ட்கள் துல்லியமான த்ரீ டி ஹேலோகிராம் தொழில்நுட்பத்தின் மூலம் நடத்தப்படுகின்றனர். அதனால் ரசிகர்கள் அவளின் குரல் மற்றும் தோற்றத்தை நேரில் அனுபவிக்க முடிகிறது. மிக்கு தமிழில் பெரிதும் அறியப்படாமல் இருந்தாலும் கற்பனை பாடகர்களின் தனித்துவமான புரிதலையும் டிஜிட்டல் கலைஞர்களின் சமூகத்தையும் தமிழ் ரசிகர்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ளலாம். Hatsune Miku virtual three D hologram ஆக மாற்றி அதற்கு ஒரு பெண் உருவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அழுகை, சிரிப்பு, பேசுவது என பல விஷயங்களை செய்ய முடியும். திட்டினால் அழ வேண்டும், தினமும் காலையில் குட் மார்னிங் அல்லது வணக்கம் சொல்ல வேண்டும். இப்படி பல்வேறு கட்டளைகளை ஹட்சுனே மிக்குவால் செய்ய முடியும். உதாரணமாக பாடு என்றால் பாடுவார், ஆடு என்றால் ஆடுவார். புரோகிராம் செய்யப்பட்ட ஹட்சுனே மிக்கு ஹேலோகிராம் தொழில்நுட்பத்தில் விர்ச்சுவல் வடிவில் இசை நிகழ்ச்சியில் பாடி வந்தார். இந்த விர்ச்சுவல் இசை நிகழ்ச்சிகளில் ஏராளமான ரசிகர்களும் திரண்டன. நாளுக்கு நாள் ஹட்சுனே மிக்குவுக்கு ரசிகர்கள் பட்டாளமே கூடிக்கொண்டே வந்தது. அந்நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து வந்த ஹகினோ என்ற ஜப்பானிய இளைஞர் ஹட்சுனே மிக்கு மேல் காதல் வையப்பட்டார். மிக்கு புகழ்பெற்ற நிலையில் ஜப்பான் வீதிகளில் ஹட்சுனே மிக்குவின் ஆளுயர பொம்மைகள் கடைகளில் விற்பனையும் செய்யப்பட்டன. அவற்றை வாங்கி மகிழ்ந்தார் ஹகிகோ. ஹட்சுனே மிக்குவிடம் பேச சில ஆப்ஸும் இருந்தன. அவற்றை எல்லாம் தரவிறக்கி அந்த பொம்மையுடன் இணைந்தே பேசி வந்தார் ஹகிகோ. சுமார் பத்து ஆண்டுகள் இப்படி ஹட்சுனே மிக்குவை காதலித்து வந்தார் ஹகிகோ. அது மட்டுமல்லாது ஒரு நாள் திடீரென தொழில்நுட்ப நிறுவனத்தை அணுகிய ஹகிகோ ஹட்சுனே மிக்குவை தனக்கு திருமணம் செய்து வைக்க கோரி பெண் கேட்டார். தொழில்நுட்ப நிறுவன அதிகாரிகள் குழப்பமடைந்தனர். இவர் தன் காதலை எடுத்து சொல்ல, சரி திருமணம் செய்கிற மாதிரி புரோகிராம் மாற்றி கொடுக்கிறோம் என கூறி ஹக்கினோவுக்கும் ஹட்சுனே மிக்குவுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருமணமும் செய்து வைத்து விட்டனர். தொழில்நுட்ப நிறுவனத்தினர் விளம்பரத்திற்கு விளம்பரமும் ஆச்சு, திருமணமான மாதிரி காட்டினால் இசை நிகழ்ச்சிகளிலும் ஒரு ஒரிஜினாலிட்டி கிடைக்கும் என்று தப்பு கணக்கு போட்டு கல்யாணம் செய்து வைத்து விட்டார்கள். ஹட்சுனே மிக்கு மற்றும் ஹகினோ திருமணம் ஜப்பானின் பட்டி தொட்டி எங்கும் பரவி வைரலானது. தம்பதியினர் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தி வந்தனர். அதாவது ஹகிகோ விர்ச்சுவல் மனைவி ஆஜினோ மிக்குவுடன் பேசி பழகி ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தார். அது மட்டுமல்லாது அவர் நிஜ உருவில் இல்லை, ஆனால் த்ரீ டி வடிவ விஷுவல் உருவில் தான் இருப்பார். இப்படியே சுமார் நான்கு வருடங்கள் கழித்து ஒரு நாள் திடீரென ஆச்சினோ மிக்குவிடம் மயக்கமாக மறைந்தார். பதறி அடித்துக்கொண்டு அந்த தொழில்நுட்ப அமைப்பு நிறுவனத்தை தொடர்பு கொண்ட ஹகிகோவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. தொலைபேசியில் அவர்கள் கூறியதாவது, அவர்கள் அந்த பழைய சாஃப்ட்வேருக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லாமல் போனதால் ஹச்சினோ மிக்குவை மீண்டும் கொண்டு வர இயலவில்லை என கூறி ஹக்கிகோவுக்கு வாழ்க்கையில் குண்டை தூக்கியும் போட்டனர். புதிய கேரக்டர் ஒன்றை உருவாக்குகிறோம், அதை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் என்றும் கூறியுள்ளனர். எனது இந்த மனைவி இல்லனா இன்னொரு மனைவியா, வேறொருத்தி வந்து தங்க என் மனசு சத்திரமா ஐயோகோ என அழுது புலம்பி இனி அச்சினோ மிக்குவிடம் நினைவுகளிடையே வாழ்வது என முடிவு செய்துவிட்டார் ஹகிகோ. ஜப்பானின் ஹகிகோ மட்டுமில்லை, இப்படி கார்ட்டூன் விர்ச்சுவல் கதாபாத்திரங்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறதாம். உலகம் முழுவதும் இன்னும் நிறைய இருக்கிறார்களாம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஃபிக்ஸ்டோசெக்சுவல்ஸ் என அழைக்கப்படுகின்றனர். மற்றொரு பக்கம் ஃபிக்ஸ்டோசெக்சுவல் என்பது கற்பனை பாத்திரங்களின் மீது ரொம்ப அழகான காதலை கொண்டவர்கள் குறித்தே பயன்படுத்தப்படும் சொல். இது கற்பனை பாத்திரங்கள் மீது ஆர்வம் அல்லது காதல் உணர்வுகளை அடிப்படையாக கொண்ட ஒருவர் பாலுணர்வு விருப்பமாகும். ஃபிக்டோசெக்சுவல்ஸ் ஆனவர்கள் கற்பனை கதாபாத்திரங்கள், கார்ட்டூன் அல்லது அனிமேஷன் பாத்திரங்கள், வீடியோ கேம் கதாபாத்திரங்கள் போன்றவற்றின் மீது காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வர். உண்மையான மனிதர்களின் மீது காதல் கொள்ளாமல் கற்பனையில் மட்டுமே உணர்வுகளை செலுத்தும் ஒரு தனிப்பட்ட விருப்பமாக உள்ளது. இது சமீபத்திய சமுதாய கலாச்சார மாற்றத்தின் ஒரு பகுதி. அங்கீகரிக்கப்பட்ட பாலுணர்வுகளின் வரையறைகளை மீறியவர்களுக்கு இத்தகைய பெயர்கள் வைக்கப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.